எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel friends. நீங்கள் வீடியோவை முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அன்பு கரங்களுக்கு வந்து நம்ம எப்படி வந்து login பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ஃபோன் நம்பர் போட்டுக்கலாம். ஃபோன் நம்பர் போட்டு கீழே வந்து பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ணோம். இது வந்து நம்ம ஆல்ரெடி வந்து ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருந்தா மட்டும்தான் போட முடியும். ரிஜிஸ்டர் பண்ணலைன்னா கீழே அங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்கள், நியூ ரிஜிஸ்டர்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து கிளிக் பண்ணி உள்ளே போங்க. நம்மளுடைய நேம் என்ட்ரு பண்ணிக்கோங்க. நேம், மொபைல் நம்பர், அப்புறம் நம்மளுடைய டிஸ்ட்ரிக் வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. தாலுக்கா, நம்ம எந்த வில்லேஜில் நம்ம போய் சர்வே எடுக்க போகிறோமோ அந்த village, pincode number and password வந்து நீங்கள் உங்களுக்கு விருப்பமான ஏதாச்சும் ஒரு பாஸ்வேர்டை வந்து கொடுத்து அதை ஞாபகமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து login பண்ணி உள்ளே வந்துடலாம். உள்ளே வந்த உடனே லொக்கேஷன் கேட்கும். அதையும் ஆன் பண்ணிட்டிங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி வந்து டேஷ்போர்டு வந்து நம்மளுக்கு வந்து க்ரியேட் ஆகும். டேஷ்போர்டில் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ டேஷ்போர்டு இந்த மாதிரி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து நம்மளுக்கு புதிய பதிவுன்னு கொடுத்துருக்கு இல்லையா, அதை நம்ம கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா மாணவருடைய ஆதாரை கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களுடைய ஆதார் நம்பரை நம்ம என்ட்ரி பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து அவங்களுக்கு வந்து டேட்டாஸ் வந்து வரும். ஸோ என்னென்ன வந்து புகைப்படங்களாக இருக்கட்டும், அவங்க வந்து சான்றிதழாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ கேலரியில் ஃபஸ்ட்டு சேவ் பண்ணி வச்சு அப்புறமா வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதாவது முக்கியமாக வந்து மூணு விஷயங்கள் வந்து நம்ம அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா குழந்தையோட பிறப்பு சான்றிதழ், குழந்தையோட ஃபோட்டோ, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா அம்மா அப்பா யார் இறந்துட்டாங்களோ அவங்களோட டெத் சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது மூணுமே வந்து இம்பார்ட்டன்ட். இந்த மாதிரி மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா 1, 2, 3 இந்த 4 மெத்தடையும் நம்ம ஃபில் பண்ணிவிட்டு வந்து தான் இப்போ சப்மிட் கொடுக்கணும். ஸோ ஒரு மெத்தடில் வந்து அந்த ரெட் மார்க் ரெட் ஸ்டார் வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து போகும். எஸ்டி சர்வே பண்ணவங்களுக்கு வந்து இது ரொம்பவே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம வந்து கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ ரெட் அந்த ஸ்டார் போட்டிருக்கு இல்லையா, அதை வந்து கம்ப்ளீட்லி நம்ம கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் அடுத்த லெவல் போகும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த டேஷ்போர்டில் என்னென்ன இருக்குது, என்னென்ன நம்ம சேஞ்சஸ் பண்ணலாம் அப்படின்ற வீடியோவை நான் வந்து போடுறேன். ஸோ கனெக்டடில் இருங்க. அன்பு கரங்கள்லேருந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் உங்கள் இருக்கணும்னா நம்ம வீடியோ வந்து நீங்கள் கரெக்டாக வந்து பார்த்துட்டு வந்தால் தான் கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு செக்ஷனை வந்து கம்ப்ளீட் பண்ணி நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங்.